வயநாடு நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை 185ஆக அதிகரித்துள்ளது. நிலச்சரிவால் சீர்குலைந்துள்ள கேரள மாநிலத்தின் வயநாட்டில் மீட்புப் பணிகளில் 600க்கும் மேற்பட்ட வீரர்கள் போர்க்கால அடிப்படையில் ஈடுபட்டு வருகின்றனர். தேசிய பேரிடர் மீட்புப் படை, ராணுவம், மாநில காவல்துறை, வனத்துறை மற்றும் தன்னார்வ தொண்டர்கள் என 600க்கும் மேற்பட்டோர் வயநாட்டில் மீட்புப் பணிகளில் துரிதமாக ஈடுபட்டு வருகின்றனர். அதோடு மாயமான 200க்கும் மேற்பட்டோரை மோப்பநாய்கள் உதவியுடன் தேடும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. தொடர்ந்து மழை பெய்து வரும் நிலையில் பெரும் சவாலுக்கு மத்தியில் மீட்புப் பணிகள் நடைபெற்று வருவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். 1500க்கும் மேற்பட்டோர் மீட்கப்பட்டு பாதுகாப்பு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனிடையே கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் இதுவரை 144 உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் மாயமான 191 பேரை தேடும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் கூறினார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மாநிலங்களவையில் இன்று வயநாடு நிலச்சரிவு சம்பவம் குறித்து பேசிய அவர், கடந்த 23 மற்றும் 24ஆம் தேதிகளில் கேரளாவின் மலைப்பகுதிகளில் நிலச்சரிவு ஏற்படுவதற்கான வாய்ப்பிருப்பதாக கேரள அரசுக்கு மத்திய அரசு எச்சரிக்கை விடுத்ததை சுட்டிக்காட்டினார். அதாவது சுமார் 7 நாட்களுக்கு முன்பு விடுத்த எச்சரிக்கையை கவனத்தில் கொண்டு கேரள அரசு செயல்பட்டிருந்தால் பல மனித உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கும் என்று அவர் கூறினார். இதேபோன்று ஜூலை 26ஆம் தேதி 20 சென்டிமீட்டருக்கும் அதிகமாக கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் நிலச்சரிவு ஏற்பட வாய்ப்பிருப்பதாகவும் எச்சரிக்கை விடுத்துள்ளதையும் அமித்ஷா நினைவு கூர்ந்தார். வயநாடு நிலச்சரிவு சம்பவத்தை சுற்றுச்சூழல் பிரச்சினையாக கருதி தொழில்நுட்பம் மூலம் தடுக்க நடவடிக்கை வேண்டும் என மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி வலியுறுத்தியுள்ளார். மக்களவையில் இன்று இது தொடர்பாக விவாதத்தில் உரையாற்றிய அவர், கடந்த 5 ஆண்டுகளில் இத்தகைய துயர சம்பவம் நிகழ்வது இது இரண்டாவது முறை என்பதை சுட்டிக்காட்டிய அவர், இதுபோன்ற சீற்றங்களை தடுக்க தொழில்நுட்ப ரீதியில் தீர்வு காண வேண்டியது அவசியம் என்றார். அடுத்த நிதியாண்டில் நிதி பற்றாக்குறையை 4.5% கீழ் கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் உறுதியளித்துள்ளார். மாநிலங்களவையில் பட்ஜெட் மீதான விவாதத்திற்கு இன்று பதிலளித்து பேசிய அவர், வளர்ச்சி, வேலைவாய்ப்பு, மக்கள் நலன், மூலதன முதலீடு, நிதி பகிர்வு ஆகிய முக்கிய அம்சங்களுக்கு முன்னுரிமை அளித்தே நிதிநிலை அறிக்கை தயாரிக்கப்பட்டதாக கூறினார். விண்வெளித்துறையில் மேற்கொள்ளப்பட்ட சீர்திருத்தங்களால் ஏராளமான முதலீடுகள் பெறப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். தமிழ்நாட்டில் நெடுஞ்சாலை உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த மத்திய அரசு அநேக திட்டங்களை செயல்படுத்தியுள்ளதாக மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், மத்திய அரசின் பாரத் மாலா திட்டத்தின் மூலம் 3536 கிலோமீட்டர் நீளத்திற்கு நெடுஞ்சாலை திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். பெங்களூரு சென்னை எக்ஸ்பிரஸ் நெடுஞ்சாலை, சென்னை சேலம் தேசிய நெடுஞ்சாலை, சித்தூர் தச்சூர் தேசிய நெடுஞ்சாலை ஆகியவை தமிழ்நாட்டில் சாலை உட்கட்டமைப்பில் மாபெரும் வளர்ச்சி ஏற்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார். பாரத் மாலா பகுதி 1 திட்டத்தின் அடிப்படையில் 2414 கிலோமீட்டர் நீளத்திற்கு தேசிய நெடுஞ்சாலைகளை அமைக்க தமிழ்நாட்டிற்கு 81,131 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும், 95 திட்டங்களுக்கு இதுவரை ஒப்புதல் அளிக்கப்பட்டு 83 திட்டங்களுக்கு விரைவில் ஒப்புதல் அளிக்கப்பட இருப்பதாகவும் அமைச்சர் எல். முருகன் தெரிவித்துள்ளார். கர்நாடக அரசு மேகதாது அணை கட்டுவதை தடுக்க காங்கிரஸ் தலைமையிடம் பேசி திமுக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைதள பதிவில், கர்நாடக மாநில துணை முதலமைச்சர் சிவக்குமார் தமிழக அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்த தாங்கள் தயாராக இல்லை என்று தெரிவித்திருப்பதை அவர் பகிர்ந்துள்ளார். சந்தர்ப்பவாத இந்தி கூட்டணியின் நலனுக்காக திமுக அரசு தமிழக விவசாயிகளின் நலன்களை தாரை வார்த்ததன் விளைவாகவே மேகதாது அணை தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தக்கூட தமிழக அரசை மதிக்காமல் கர்நாடக காங்கிரஸ் அரசு செயல்படுவதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக் ஆடவர் தனிநபர் படகு போட்டியில் இந்தியாவின் பல்ராஜ் பன்வார் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இன்று நடைபெற்ற அரையிறுதிப் போட்டியில் அவர் 7 நிமிடம் 4 வினாடிகளில் பந்தய தூரத்தை கடந்து 6வது இடம் பிடித்து இறுதிக்கு முன்னேறினார். இதேபோல் ஆடவர் 50 மீட்டர் ரைபிள் 3 நிலை பிரிவில் இந்தியாவின் ஸ்வப்னில் குசேல் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளார். மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக அடுத்த 7 நாட்களுக்கு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இன்றும் நாளையும் நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களில் மலைப்பகுதிகளில் மிக கனமழை பெய்யும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் மற்றும் தென்காசி மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது.